எஸ் பெரியநாயகம் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற பிரம்மாண்டமான வண்ணமயமான பொங்கல் விழா பற்றி இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறோம். எங்கள் ஸ்கூலுக்கு இது புதுசு தாங்க. அழகான கலர் கலரான கோலப்போட்டி ஒரு பக்கம், மாணவர்களுக்கான விளையாட்டு போட்டிகள் ஒரு பக்கம். கோலப்போட்டியில் முப்பத்தி ரெண்டு டீம் கலந்துக்கிட்டாங்க. ஒவ்வொரு டீமிலும் பத்து மாணவர்கள். மாணவிகள் மட்டுமல்லாமல் மாணவர்களும் தாங்களும் சளைத்தவர்கள் அல்ல என்று போட்டி போட்டுக்கொண்டு கோலம் போட்டு வண்ணமயமாக ஜொலிக்க வைத்தனர் எங்கள் பள்ளியை. பார்க்க பார்க்க கண்ணை கவரும் விதமாக இருந்தது இந்த பொங்கல் விழா. மறுபக்கம் விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை ஒவ்வொரு வகுப்பிற்கும் ஒவ்வொரு போட்டி நடத்தப்பட்டது. விளையாட்டுத்துறை ஆசிரியர்களை பாராட்டியே ஆக வேண்டும். அவ்வளவு சிறப்பாக தலைமை ஆசிரியரின் அறிவுறுத்தலின்படி நடத்தி காட்டினர். மாணவர்கள் மட்டுமல்ல, மாணவிகளும் சாக்கு போட்டியில் கலந்து கொண்டது மிகவும் அருமையாக இருந்தது. பலூன் உடைக்கும் போட்டியிலும் மாணவிகளும் மாணவர்களும் ஆர்வத்தோடு பங்கு பெற்றனர். செங்கலில் நடக்கும் போட்டி, சைக்கிள் ரேஸ், கை தொடாமல் வாட்டர் கேனில் நீர் அருந்தும் போட்டி, மாணவிகளுக்கு கண்களை கட்டி முட்டை உடைக்கும் போட்டியும் மாணவர்களுக்கு உரியடித்தல் போட்டியும் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. கடைசியாக ஆசிரியை ஆசிரியர்களுக்கும் தலைமை ஆசிரியரும் சேர்ந்து மியூசிக்கல் ரவுண்ட் போட்டியும் நடைபெற்றது. மாணவ செல்வங்கள் கைதட்டி ஆரவாரத்தோடு கண்டுகளித்தனர். தமிழர்களால் கொண்டாடப்படும் ஓர் அறுவடை பண்டிகை. இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், ஐரோப்பிய நாடுகள், வட அமெரிக்கா, தென்னாப்பிரிக்கா, மொரிஷியஸ் தீவு போன்ற தமிழர்கள் வாழும் எல்லா நாடுகளிலும் கொண்டாடப்பட்டு வருகிறது இந்த தமிழர் திருநாள். இவ்வளவு நேர்த்தியாக சிறப்பாக திட்டமிட்டு நடத்திய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் விளையாட்டுத்துறை ஆசிரியர்களுக்கும் தொகுத்து வழங்கிய அன்னாள் ஆசிரியைக்கும் உறுதுணையாக நின்ற ஏனைய ஆசிரியர்களுக்கும் நன்றி தெரிவித்தே ஆக வேண்டும். இந்த மாதிரியான ஆக்கப்பூர்வமான வீடியோஸ் நிறைய வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ எங்களோடு இணைஞ்சிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.